எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எடுத்துக்கலாம். ப்ளஸ் வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது நம்மளே அரைச்சது, ப்ளஸ் மீல் மேக்கர், இது கூட நைட் ஊற வச்ச கொண்டக்கடலை எடுத்துக்கலாம். வெள்ளை கருப்பு ரெண்டுமே சேர்த்துருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அரிசி 20 நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வச்சுருந்த பிரிஞ்சி இலை இது எல்லாமே வந்து போட்டுடலாம். ஆயில் சூடான அப்புறம் வந்து போட்டால் உடனே இந்த மாதிரி வந்து பொரியும். ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு கூடவே பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட் போட்ட உடனே அடியில் கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து தக்காளியும் சேர்த்து உடனே வதக்கிக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்கிறது கொஞ்சம் கம்மியாகும் தக்காளி போட்டிங்கன்னா. இது கூடவே கல்லுப்பு வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஆஃப் குக் வதங்கினா போதும். நல்லா வந்து பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வதங்கியாச்சு இது. ஸோ கூட வந்து நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகன்னா கொஞ்சம் ஜீரணமாகும் ஈஸியாக. ஸோ அதனால் வந்து அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கல்லுப்பு இவ்வளோ தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூடவே மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நான் biryani masala, garam masala and red chilli powder இது வந்து 3 சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு பிடிக்காதவங்க சோம்பு அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ சோம்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து அதனோட மசால் ஸ்மெல் வந்து ஓரளவுக்கு வந்து போயிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொண்டக்கடலையும் மீல் மேக்கரும் வச்சு வந்து சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஸோ நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை அடுத்து வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு பார்க்கணும். ஃபஸ்ட்டு உப்பு பார்த்துட்டு லைட்டாக வந்து ஒரு கொதி வந்த அப்புறம் குக்கர் மூடினிங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாமே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இதில் மசாலா அடிஷ்னலாக திரும்ப ஆட் பண்ணக்கூடாது. ஸோ பச்சை ஸ்மெல் வந்து வரும். ஸோ தேவைன்ற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உப்பு மட்டும் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி லைட்டாக வந்து சூடாகி ஓரளவுக்கு வந்து கொதி வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுடலாம். 3 விசில் வந்தப்புறம் ஸோ உடனே விசில் ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு 5 to 10 minutes வந்து வெயிட் பண்ணலாம். விசில் ஃபுல்லாக வந்து அடங்கின அப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வச்சுருக்கிறது ஆஃப் ஃப்ளேமில் தான் வந்து குக் பண்ணுறேன். ஸோ வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி தான் வந்தது. எனக்கு கொஞ்சம் குழஞ்சிருந்தால் பிடிக்கும். ஸோ அரிசி ரொம்ப வெற வெறையாக இருந்தால் எனக்கு வந்து பிடிக்காது. ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி வந்து கரெக்டாக வந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் செய்கிற ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் சொல்லி லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.